அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் எனது பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய நிகழ்ச்சியில் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கும் மாண்பு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை எங்கள் துறையின் சார்பில் வருக வருக என வரவேற்கிறதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இனிய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்பு உணவு மற்றும் சிவில் சப்ளைஸ் அமைச்சர் அவர்கள், மாண்பு மேயர் மேடம் அவர்கள், மதிப்புரிய நாடாளுமன்ற உறுப்பினர் மேடம் அவர்கள், ரெஸ்பெக்டட் டெப்டி மேயர் அவர்கள், இங்கே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கும் அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், ஜோன் சேர்மன், உள்ளாட்சி அமைப்பு பிரதிநிதிகள் மற்றும் அனைத்து துறை தலைவர்கள் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறேன். இந்த விழாவில் சிறப்பித்துக் கொண்டிருக்கும் கூடுதல் தலைமைச் செயலர், வருவாய் செயலர், ஹேண்ட்லூம்ஸ் HHDK மற்றும் அனைத்து துறை, எங்கள் துறை சார்ந்த அனைத்து துறை தலைவர்கள், மற்ற துறை சார்ந்த துறை தலைவர்கள் மற்றும் இங்கே பெரும் திரளாக கலந்து கொள்ளும் பொதுமக்களை வருக வருக என வரவேற்கிறேன். எதிர்வரும் பொங்கல் பண்டிகையை தமிழ்நாடு மக்கள் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் கொண்டாடும் வகையில் அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்கள் மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிப்பவர்களுக்கு கீழ்காணும் பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பை மனு முதலமைச்சர் இன்று தொடங்கியுள்ளார்கள். 2.2 கோடி குடும்ப அட்டைதாரர்களுக்கு 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, 1 முழு நீள கரும்பு. அது மட்டும் இல்லாமல் இதற்கென தனியார் 249.75 கோடி ரூபாய் ஒதுக்கீடும் செய்துள்ளார்கள். இது இல்லாமல் இதே நாள் இன்று 1.77 கோடி வேட்டிகள், 1.7 கோடி சேலைகளும் இதே நிகழ்ச்சியுடன் சுமார் 600 கோடி ஒதுக்கீடு செய்து மாண்பு முதலமைச்சர் தொடங்குள்ளார்கள். இந்த இனிய நிகழ்ச்சியில் வந்துள்ள பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி துறை நண்பர்களுக்கும் வருக வருகன்னு சொல்லி, பெருந்திரளாக கலந்திருக்கும் மக்களுக்கு வருக வருகன்னு சொல்லி மாண்பு முதலமைச்சர்கள் தொடங்கி வைக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
விவசாயிகளுக்கு வளம் சேர்த்திட செங்கரும்புடனும், நெசவாளர்கள் நிம்மதியடைய வேஷ்டி சேலையுடனும், தமிழ் மக்கள் மகிழ்வாய் தை திருநாள் கொண்டாட பொங்கல் தொகுப்பு வழங்கி தொடங்கி வைத்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பெருமை சேர்த்துள்ள மாண்புமிகு அமைச்சர், கூட்டுறவுத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், உணவு மற்றும் நுகர்வோர் பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு மேயர், பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர்கள், துணை மேயர் மற்றும் மண்டல தலைவர் உள்ளிட்ட அனைத்து உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்பித்துள்ள அரசு கூடுதல் தலைமைச் செயலாளர் அவர்கள், துறை தலைவர்கள், மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளின் உறுப்பினர்கள், பல்வேறு துறை அலுவலர்கள், பயனாளிகள், பொதுமக்கள், காவல்துறை, பத்திரிகை, தொலைக்காட்சி அன்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.